Idhayam serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சின்ன ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் பாரதி ஆஃபீஸ்க்கு கிளம்ப அதை பார்த்து மரகதம் ரொம்ப ஆவேசப்பட்டு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, உன்னை கட்டிக்க இருந்தவனா போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்கு, அதை பற்றிலாம் கவலைப்படாம நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் தனம் வாசுவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த வாசு இறந்துட்டான், இப்போ துரைய கல்யாணம் பண்ணிக்க இருந்த அவனையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு, என்னதான் ராசியோ தெரியல அப்படின்னு மாற்றி மாற்றி பாரதியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச, அந்த சமயத்தில் வந்த ரத்னம் பாரதிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காரு. பாரதி ஆஃபீஸ்க்கு போவா, யாரும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்கள எல்லாரையும் திட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆஃபீஸ்க்கு போன பாரதி கிட்ட ஆதி பேசுறாங்க. நம்மளோட வாழ்க்கைக்கான முடிவை இனிமே நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. சாரதா ரத்னம் கிட்ட பாரதியை பொண்ணு கேட்டு போறாங்க. பாரதியும் ஆதியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. நீங்க அன்னைக்கு பாரதியோட கல்யாணத்துக்காக பத்திரிக்கை எடுத்துட்டு வரும்போது தான் நான் உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரலான்னு இருந்தேன். ஆனா நீங்க வந்து இன்விடேஷன் கொடுத்துட்டு போனதுனால ஆதி வந்துட்டு இதை பத்தி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் அமைதியா இருந்தேன். இப்ப கேட்குறேன், பாரதியை என்னோட பையனுக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டு ரத்னம் வந்துட்டு பாரதி மனசுலயும் இப்படி ஒரு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை பத்தி நாம பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க வேணும்னா பாரதியே கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சாரதா ரொம்ப நம்பிக்கையா சொல்ல, அப்போ தனம் வந்துட்டு அவங்க அம்மாவை பாக்குறாங்க. உடனே மரகதம் நானே போயிட்டு பாரதி கிட்ட அவளோட விருப்பம் என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு பாரதி கிட்ட கேட்டுட்டு வெளியில வந்து, நான் பாரதி கிட்ட கேட்டேன், அவ கொஞ்சம் டைம் வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாரதா அப்படிங்களா, சரி அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.